கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்க அனைவரையும் கேருபின் ஊழியங்கள் சார்பாக இந்த வாரமும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க நம்புறேன். இப்ப நம்ம ஒரு பாடலை கேட்டு ஆண்டவருடைய செய்தியை அதுக்கு தொடர்ந்து கேட்போம். நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதனேசுவை பாடிடுவேன். நன்றி பலிகள் செலுத்திய நான் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். நன்றி பலிகள் செலுத்திய நான் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர், என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை. என்னை தோளில் தூக்கி சுமந்தார், அவர் அன்பை மறப்பேனோ. என்னை தோளில் தூக்கி சுமந்தார், அவர் அன்பை மறப்பேனோ. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். என் கரத்தை பிடித்த நாள் முதல் என்னை கைவிடவே இல்லை. என் கரத்தை பிடித்த நாள் முதல் என்னை கைவிடவே இல்லை. அவர் நேசம் எனது இன்பம், அவர் நாமம் உயர்த்துவேன். அவர் நேசம் எனது இன்பம், அவர் நாமம் உயர்த்துவேன். என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் என் இயேசுவே பாதுகாப்பு. என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் என் இயேசுவே பாதுகாப்பு. என் கால்கள் சறுக்கிடும் நேரம் அவர் கிருபை தாங்குமே. என் கால்கள் சறுக்கிடும் நேரம் அவர் கிருபை தாங்குமே. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். ஹல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாட்டெல்லாம் நம்ம கேட்டோம், எல்லாரும் சேர்ந்து பாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டவருக்கு நம்ம என்னைக்குமே நன்றி செலுத்தணுங்கிறது நம்ம எப்பவுமே சொல்றதுதான். ஏன்னா கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செய்த நன்மைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. எத்தனையோ சூழ்நிலைகள் வந்து இந்த உலகத்துல நடந்துட்டு இருந்தாலும் கர்த்தர் நம்மளை இந்த நிமிஷம் அவரை ஆராதிக்கும்படியாக இந்த இடத்துல வந்து ஆண்டவர் நம்மளை இருக்க வச்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய கிருபை தான். எவ்வளோ காரியங்கள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ ஆபத்துகள் நிறைந்த இந்த உலகத்துல நம்மள கர்த்தர் உயிரோடு வச்சிருக்காரு. இப்ப அந்த பிளெயின் கிராஷ் கூட, அந்த ஏரோப்ளேன் கிராஷ் கூட நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப மனசை வந்து ஒரு உலுக்குன காரியமாக அது வந்து இருந்தது. ஒரு 200+ பீப்புள் வந்து ஒரு நிமிஷத்துல யாருமே அதை யோசித்திருக்க மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க அந்த ஃபிளைட்ல ஏறி இருந்திருப்பாங்க. அந்த ரொம்ப அவங்க குடும்பத்தோட நிறைய பேர் இருந்திருக்காங்க, நிறைய பேர் அவங்க ரிலேஷன்ஸை பார்க்க கிளம்பியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து யாருமே எதிர்பார்த்து இருந்திருக்க மாட்டாங்க. ஆனாலும் நம்மள இந்த நேரம் ஆண்டவர் வந்து அவளை ஆராதிக்கும்படியாக வச்சிருக்கிறாங்க. இந்த உலகத்துல நம்ம இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்துக்காகவும் ஆண்டவருக்கு நம்ம ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருக்கணும். கர்த்தர் நம்ம மேல வந்து இரக்கம் வச்சிருக்க போய் தான், நம்மள அவர் அதிகமா நேசிக்க போய் தான் நம்ம வந்து இந்த நிமிஷத்துல இருக்கிறோம். இன்னைக்கும் நான் வந்து என்னோட பிரசங்கத்துக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து விசுவாசம். விசுவாசத்தை பத்தி தான் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு குட்டி சாட்சியும் இருக்கு. நான் அதையும் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். விசுவாசம் வந்து நம்மளுக்கு, நம்ம கிறிஸ்தவர்களாகிய நமக்கு, ஆண்டோடைய பிள்ளைகளாகிய நமக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குணங்கள்ல ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டா நான் நினைக்கிறது வந்து விசுவாசம். அதை நான் இப்ப ரொம்ப இந்த ப்ரெசன்ட் டைம்ஸ்ல அதை வந்து நான் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பத்தி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பைபிள்ல வந்து விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
அப்படிங்கிற வசனத்தை நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம். மார்க்கு 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு போட்டிருக்கு. மார்க் 10:52 பாத்தீங்கன்னா, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. லூக்கா 7:50 உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இதே மாதிரி இன்னும் 2-3 வசனங்கள்ல விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படிங்கிறத வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஆண்டவர் மேல நம்ம வச்சிருக்க விசுவாசம் தான் நம்மளுக்கு வந்து ரட்சிப்பை கொடுக்குதான். நம்மளுக்கு வந்து நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் ஆண்டவரை ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு விசுவாசம் இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம ரட்சிக்கவே படலைங்கிறதுக்கு தான் அது வந்து முன்மாதிரியா இருக்குது. நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், கர்த்தரை வந்து நம்ம இருதயத்துல வந்து ஒரு பூரண ரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டோம், ஆண்டவர் மேல நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம்னா அதுக்கு வந்து ஒரு பேசிக்கான குவாலிட்டி, ஒரு வேலைக்கு நம்ம போறோம் அப்படின்னா, ஒரு ஜாபுக்கு நம்ம போறோம்னா நம்மளுக்கு பேசிக் குவாலிட்டி என்ன, பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னன்னு ஒரு இது வச்சிருப்பாங்க. அப்படி வந்து ஒரு பேசிக்கான குவாலிட்டி ஒரு கிறிஸ்டியனுக்கு இருக்கணும், ஒரு நல்ல கிறிஸ்தவன் ஒருத்தனுக்கு இருக்கணும்னா அது விசுவாசம்னு நான் நினைக்கிறேன். அந்த விசுவாசங்கிறது ஒண்ணு இருந்தாதான் நம்மளால வந்து எதையுமே செய்ய முடியும். விசுவாசிக்கிறவங்க வந்து ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்க அவங்க என்ன மனசுல நினைக்கிறாங்களோ சுதந்திரத்துக் கொள்வாங்க. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுங்கிறத ஆண்டவர் இத்தனை தடவை வந்து நம்ம பைபிள்ல பாக்குறோம். இன்னும் லூக்கா 17:19 சொல்லுது உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு. லூக்கா 18:42 சொல்லுது உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு. அப்போ ஆண்டவர் வந்து அந்த விசுவாசத்துக்கு எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தாருன்னா, அவங்க விசுவாசம் யாரெல்லாம் வந்து விசுவாசிச்சாங்களோ அவங்களெல்லாம் கர்த்தர் அதிகமா நேசிச்சிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு ஆபிரகாம் எடுத்துக்கோங்களேன், விசுவாசிகளின் தந்தைன்னு சொல்றோம். அந்த ஆபிரகாம் அவங்களோட விசுவாசம் எல்லாம் ரொம்ப பெருசு. 100 வயது ஆகுது அவங்களுக்கு, அப்பதான் அவங்களுக்கு பேபி வருது. கர்த்தர் வந்து அந்த டைம்ல உனக்கு வந்து உன் சந்ததியை கொடுப்பேன், உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்கள் போல பெருக பண்ணுவேன்னு சொல்லும் போது அதை அவங்க விசுவாசிச்சாங்க. எந்த வித மாற்று கருத்தும் இல்லாம அவங்க விசுவாசிச்சாங்க. உடனே இதை அக்செப்ட் பண்ணாங்க. இந்த நிமிஷத்துல உங்க சூழ்நிலைகள் வந்து நீங்க விசுவாசிக்கத்தக்க மாதிரி இல்லாம இருந்திருக்கலாம். இதுல இந்த சூழ்நிலை எப்படி விசுவாசிக்க முடியும், இது எப்படி நடக்கும், சான்ஸே இல்லையே அப்படிங்கிற டேர்மை உங்க லைஃப்ல நீங்க அடிக்கடி நீங்க யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா இந்த நிமிஷம் நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நான் உங்களை விசுவாசிக்கிறேன்ப்பா, நான் உங்களை விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா கர்த்தர் வந்து அந்த காரியத்தை உங்களுக்கு நடப்பித்து தருவார். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு. அப்போ நம்ம வந்து நம்மளோட காரியங்களை சுதந்திரத்துக் கொள்ளணும்னா நம்ம லைஃப்ல சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். இந்த இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தேவை, இந்த இந்த பொருள் வேணும், இல்ல எனக்கு இதே மாதிரி என் லைஃப் மாறணும் அப்படின்னு நம்ம வச்சிருக்க ஒவ்வொரு ரெக்குவயர்மெண்ட்ஸுக்கும் ஒரு பேசிக்கான குவாலிட்டி என்னன்னா அது விசுவாசம் தான். உங்களுக்கு விசுவாசம் இருந்தா நீங்க எதனாலும் ஈஸியா சுதந்திரத்துக் கொள்ளலாமா. அதுக்கப்புறம் கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது. யாக்கோபு 2:22 இந்த வசனம் இருக்கு, கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது. சரி, இப்ப நம்மளுக்கு விசுவாசம் வந்துருச்சு, நம்ம மனசுல விசுவாசம் இருக்கு, ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம ரொம்ப விசுவாசமா இருக்கோம். இந்த சூழ்நிலைகளை நம்ம பாக்குறது இல்ல, நம்ம தேவைகளை பாக்குறது இல்ல, எதையுமே பாக்குறது இல்ல.
ஆனா நம்மளுக்கு வந்து அந்த விசுவாசம் இருக்குங்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியும்? கிரியைகளினாலே தான் விசுவாசம் என்ன ஆகுமா? பூரணப்படுமா. அது இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க இந்த மாசத்துக்கு நீங்க ரெண்ட் கட்டணும், 30ஆம் தேதி ஆகுது, 1ஆம் தேதி நீங்க ரெண்ட் கொடுக்கணும். ஆனா 28ஆம் தேதி வரைக்கும் கூட உங்க அக்கௌண்ட்ல ரூபா இல்ல, எவ்வளவு ரெண்ட் கொடுக்கணுங்கிற அமௌண்ட் வந்து உங்க அக்கௌண்ட்ல இல்ல. அந்த நேரத்துலயே உங்களுக்கு இருக்கிறது தான் விசுவாசம். 30ஆம் தேதி ஆகுது, ஆனா 1ஆம் தேதி காலையில நீங்க கொடுக்கணும், ஆனா 30ஆம் தேதி உங்ககிட்ட இல்ல. விசுவாசிங்க, ஆண்டவர் செய்வாரு. ஆண்டவர் வந்து ஒரு நம்மள வந்து சம்டைம்ஸ் கர்த்தர் வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணவும் செய்வாங்க. நம்ம மேல நம்ம பிள்ளை விசுவாசமா தான் இருக்காளா அப்படிங்கிறத ஆண்டவர் டெஸ்ட் பண்றதுக்காக கூட நம்மளுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் ஒரு வாரம் ஆண்டவர் தள்ளி போடலாம், ஒரு மாசம் தள்ளி போடலாம், இல்ல ஒரு வருஷம் கூட தள்ளி போடலாம். ஆனா டைமை பார்க்காதீங்க, சிச்சுவேஷனை பார்க்காதீங்க, ஆண்டவர் விசுவாசிங்க. உங்களுக்கு ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்குங்கிறத நீங்க கிரியைகளினால நீங்க கண்டிப்பா நீங்க வந்து அதை வெளிப்படுத்துங்க. இந்த நிமிஷத்துல நான் என்னோட சாட்சியை சொல்றேன். எனக்கு வந்து இந்த சோப் அலர்ஜி மாதிரி ஒண்ணு உண்டு. சோப் அலர்ஜி மாதிரினா நம்ம இந்த பாத்திரம் விளக்கும் போதோ இல்ல துணி துவைக்கும் போதோ பாத்திரம் விளக்குற சோப்பு, துணி துவைக்கிற அந்த லிக்விட் சொல்யூஷன், இல்ல லெமனு, சிட்ரிக் ஆசிட் உள்ள ஐட்டம்ஸ், இது எல்லாமே ஏதாவது என் கையில பட்டுச்சுன்னா அப்படியே இந்த கை வெடிச்சு வெடிச்சு இந்த கையில தோலெல்லாம் பிஞ்சு அப்படி வந்து எனக்கு ஒரு சோப் அலர்ஜி இருந்துச்சு. இது ரொம்ப வருஷமா இல்ல, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இது வந்து எனக்கு வந்துச்சு. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அது. ஏன்னா ஒரு பேசிக்கா இப்ப நம்மளால பாத்திரம் விளக்காம எப்படி அப்படிலாம் இருக்கவே முடியாது. நம்ம இதெல்லாம் வந்து பேசிக்கா ஒரு நார்மலா பண்ற விஷயங்கள் தான். ஆனா நான் ஒரு தடவை அந்த பாத்திரம் விளக்க சோப்பை தொட்டு ஒரு தட்டை நான் விளக்கிட்டேன்னா கூட அன்னைக்கு நைட்டுக்குள்ள என் கை வந்து அப்படி கட்டை மாதிரி ஆயிரும், உட்டு மாதிரி ஆயிரும். டெய்லி நைட்டு என் கைக்கு நான் க்ரீம் போட்டு தான் படுக்கணும். நான் போட்ட க்ரீம் வந்து ரொம்ப டோசேஜ் கூட க்ரீம். எந்த அளவுக்கு அப்படின்னா, நான் அந்த க்ரீமை வந்து ஒருவேளை நிறைய போட்டுக்கிட்டே ஒரு 4-5 நாள்லாம் தொடர்ந்து போட்டால் அந்த ஸ்கின்னை கூட அரிச்சிரும். அந்த அளவுக்கு அது டோசேஜ் கூடின க்ரீம் தான் எனக்கு கேட்டுட்டு இருந்துச்சு. நான் கூட நினைப்பேன், நம்ம இப்படி க்ரீமை இப்படி போடுறதுக்கு நம்ம பெசாட்டி ஒரு க்ரீமை ஒரு பெரிய பாத்திரத்துல எடுத்து நமக்கு அதுல முக்கி எடுத்துடலாம் கையை அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா விரல்லையும் இருக்கும். அதை வந்து நம்ம இப்படி கையை இப்படி மடக்கிட்டு அந்த கையை இப்படி நீட்டும் போது இந்த இடம் எல்லாம் வெடிச்சிரும், வெடிச்சு ரத்த ரத்தமா வரும். எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப வேதனையா இருந்தது. நான் வந்து பாதி பாத்திரத்தை நம்ம டிஷ் வாஷர்ல போட்டு மீதி ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்றதுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் ஆள் இருந்தாங்க. அப்போ வந்து நான் என் மனசுல வந்து ஓகே, நம்மளுக்கு இப்படி இந்த கையில வந்து சோப் அலர்ஜி இருக்கு, நம்ம சோப்பை தொடக்கூடாது, அது மட்டும்தான் மண்டையில ஏறி இருந்தது. இது ஒரு 4-5 இயர்ஸா எனக்கு இந்த சோப் அலர்ஜி இருந்துட்டே இருக்கு. அப்போ ஒரு நாள் நான் சர்ச்ல உட்கார்ந்துருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து என் லைஃப்ல ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அந்த சூழ்நிலையில வந்து நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஏசப்பா அது எப்படி எனக்கு இப்படி வந்துட்டே இருக்கு? நான் அது வரைக்குமே அதை வந்து நான் மனசுல ஏத்தவே இல்லை. அப்ப நான் அந்த டைம்ல தான் ஆண்டவர்ட்ட சொல்றேன், இனிமே எனக்கு வந்து இது வரக்கூடாது. என் மனசுல ஏதோ ஸ்ட்ராங்கா பட்டுச்சு. அதனால நான் கர்த்தர்ட்ட, இனிமே எனக்கு இது வரக்கூடாது ஆண்டவரே, நான் இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் சொல்றேன் ஏசப்பா, இந்த கையில இருக்கிறது சரியாகிறது உங்க சித்தமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம கஷ்டப்படுறது ஆண்டவர் ஒரு நாள் விரும்ப மாட்டாரு. அந்த இடத்துல ஆண்டு நான் ஜெபம் பண்ற எல்லா காரியத்துக்குமே உங்களுக்கு சித்தமானால் நடத்தி கொடுங்க நான் ஜெபம் பண்றது வழக்கம். ஆனா கண்டிப்பா என் கை சரியாகிறது கர்த்தருக்கு சித்தமா தானே இருக்கணும். எந்த அப்பாவுக்கும் தன் பிள்ளை வேதனைப்படுறதை பார்த்து சந்தோஷம் அடையவே மாட்டாங்க. அப்போ என்னோட தகப்பன் ஆண்டவர் நீங்க தானே. அப்போ உங்களுக்கு வந்து என் கை வந்து இப்படி வெடிச்சு ரத்தம் வந்து நான் வலி அனுபவிக்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இஷ்டம் இருக்காதுல்ல. அதனால நான் இந்த நிமிஷத்துல நான் ஜெபம் பண்றேன் ஆண்டவரே, எனக்கு இந்த கையில இருக்கிறது சரி ஆகணும், நான் பாத்திரம் விளக்குவேன் அப்படின்னு சொல்லி நான் எடுத்தேன். அது வரைக்கும் என் வீட்டுல பாத்திரம் பெருசா விளக்க முடியாது, வேற சூழ்நிலையால விளக்க வேண்டியது வந்துச்சுன்னா மட்டும்தான் உண்டு. மத்தபடி நான் மேக்சிமம் அதை அவாய்ட் பண்ணுவேன். சும்மா தண்ணியில கழுவி கழுவி எடுத்துக்குவேன், மேக்சிமம் அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த வலியை தாங்கவே முடியாது. அப்ப நான் இப்படி ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, அந்த பாத்திரத்தை விளக்க ஆரம்பிச்சேன். என்னோட விசுவாசத்தை நான் கிரியைகளால வெளிப்படுத்தணும்னு நினைச்சேன். அதனால அதை விளக்க ஆரம்பிச்சேன். அப்ப வீட்டுல கூட கேட்டாங்க, எதுக்கு நீ சோப்பை தொடுற சோப்பை தொடுற? இல்ல, நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணியிருக்கேன், எனக்கு கர்த்தர் வந்து சரி ஆக்குவாரு. என்னவோ அந்த டைம்ல எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அவ்வளோ ஒரு விசுவாசம் இருந்தது. ஆண்டவர் வந்து எனக்கு சரி ஆக்குவாரு, நான் விளக்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு விளக்க ஆரம்பிச்சேன். ஒரு தடவை ஒரு பிளேட்டை விளக்குனா கூட அன்னைக்கு நைட் வந்து எனக்கு அந்த கை வந்து இப்படி ரொம்ப மோசமா போயிரும். ஆனா நான் ஒரு வாரம் விளக்குனேன். ஒரு வாரம் நான் கம்ப்ளீட்டா விளக்குனேன். மொத்த பாத்திரத்தையும் நான் தான் விளக்குனேன். யாரோட ஹெல்ப்பையும் நான் கேட்கல, நான் தான் விளக்குனேன். சோப்பை தொட்டு தான், லிக்விட் போட்டு தான், எல்லாம் செஞ்சுதான் விளக்குனேன். ஆனா எனக்கு க்ரீமும் நான் போடல நைட்டு. ஆனா எனக்கு அந்த கையில எதுவுமே வரல. அல்லேலூயா. அதுக்கப்புறம் அந்த வாரம் சர்ச்சுக்கு போகும்போது என்னோட பாஸ்டர் வந்து விசுவாசத்தை பத்தி அவங்களும் பேசினாங்க. அப்ப பேசும்போது அவங்க சொன்னாங்க, உங்க விசுவாசத்தை வந்து நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்க விசுவாசத்தை நீங்க சோதிச்சு பாருங்க, அப்பனாதான் நீங்க ஆண்டவர் மேல எவ்வளவு விசுவாசமா இருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அப்ப நான் ஆண்டவர்ட்ட சொன்னேன், நான் கண்டிப்பா சாட்சி சொல்லுவேன், என் கை வந்து முற்றிலுமா சரியா போகணும், என் கையில வந்து அந்த ட்ரேசஸ் கூட இருக்கக்கூடாது ஏசப்பா அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். என்னோட கை இருக்க நிலைமையை பார்த்து என் பொண்ணு, அவளுக்கு 5 வயசு ஆகுது, அவ ஜெபம் பண்ணுவா, ஏசப்பா என் அம்மாக்கு கையில இருக்கிறதெல்லாம் சரியாகட்டும் ஏசப்பா, என் கை மாதிரியே எங்க அம்மா கை ஆகட்டும் அப்படின்னு பாப்பா வந்து என் கையை பார்த்து வேதனைப்படுற அளவுக்கு என் கை வந்து இருக்கும். அப்போ பாஸ்டர் அப்படி சொல்லும் போது நான் அதை இன்னுமே மனசுல ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிட்டு, ஆண்டவரே அப்ப நான் கண்டிப்பா நான் வந்து சாட்சி சொல்லுவேன் ஏசப்பா, ஆனா என் கையில அந்த ட்ரேசஸ் கூட இருக்கக்கூடாது ஏசப்பா, என் கை வந்து அப்படி புது கை மாதிரி மாறணும் அப்படின்னு. அதே போல ஆண்டவர் எவ்வளோ நல்லவர். எனக்கு வந்து அந்த நிமிஷம் தான் நான் யோசிச்சேன். 2 வாரம் அப்ப நான் தொடர்ந்து பாத்திரம் விளக்கியிருக்கேன், யார் ஹெல்ப்பையும் கேட்கல, க்ரீம் போடல, அந்த லிக்விட் அந்த சொல்யூஷன் வச்சு தான் நான் பாத்திரம் விளக்கியிருக்கேன். ஆனா என் கைக்கு எதுவுமே வரல. அல்லேலூயா. அப்போ அந்த நிமிஷம் வந்து எனக்கு வந்து மனசுல பட்டது என்னன்னா, நான் தான் அப்ப இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணாம இருந்திருக்கேன். 3-4 வருஷங்களா நான் இந்த வேதனை பட்டிருக்கேன்னா நான் தான் ஜெபம் பண்ணல. இன்னைக்கு இருந்த விசுவாசம் எனக்கு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே என் மண்டையில அதை உதிச்சு, ஆண்டவர்ட்ட நம்ம கேட்டா கர்த்தர் நமக்கு தருவாரு, நம்ம விசுவாசமா இருப்போம் அப்படிங்கிறது தோணிச்சுன்னா அன்னைக்கே எனக்கு சரியா இருந்திருக்கும். அப்ப நான் யோசிச்சேன், அநேக விஷயங்களுக்காக அநேக காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்றதே இல்லை. நம்மளே சமாளிச்சு சமாளிச்சு, இது இதனாலதான் இருக்கும், சரி கையில வந்து புண்ணு வந்துச்சு அப்பனா பாத்திரம் விளக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் நம்ம யோசிக்கிறோமே தவிர, அதை வந்து சரியாக்குறதுக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டா நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறாரு, நம்மள அவர் பார்த்துட்டு இருக்காரு, நம்ம என்ன கேட்டாலும் அவர் தருவாரு அப்படிங்கிற விசுவாசத்தை எல்லா டைமுமே நம்ம மனசுல வச்சிருந்தோம்னா, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன காரியம் நம்ம நினைக்கலாம். எல்லாத்துக்குமே ஆண்டவர் விசுவாசிங்க. கர்த்தர்ட்ட கேட்டா அவர் செய்யாத காரியங்கள் வந்து ஒன்றுமே கிடையாது. சில விஷயங்கள் தாமதிக்கும், அது தாமதித்தால் நம்ம அதை காத்திருக்கணும். ஏன்னா அது அப்பாக்கு தெரியும் எந்தெந்த டைம்ல வந்து நம்ம பிள்ளைக்கு கொடுக்கணும், எந்தெந்த டைம்ல நம்ம பிள்ளைக்கு இந்த விஷயத்த கொடுத்தா அவ வந்து அந்த விஷயத்த கம்ப்ளீட்டா அதுல ஹாப்பியா இருப்பா அப்படின்னு தெரியும். அல்ல கர்த்தர் உங்க வாழ்க்கையில சில விஷயத்த தாமதிச்சாலும் சந்தோஷமா இருங்க. ஏன்னா அது கிடைக்கிற நேரம் ஒரு பர்ஃபெக்டான டைமா தான் இருக்கும். கண்டிப்பா ஆண்டவர் வாழ்க்கையில தப்பு செய்யவே மாட்டாரு. நான் எப்பவும் சொல்ற மாதிரிதான். அப்படி என் விசுவாசத்தினால என் கையை வந்து நான் குணமாக்கி கொண்டேங்கிற சாட்சியை வந்து இந்த நேரம் உங்ககிட்ட நான் சொல்றேன். ஆண்டவர் உண்மைக்கு ரொம்ப பெரிய நாதம் ஒரு ஜீவனுள்ள சாட்சியா உங்க முன்னாடி நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு. ரொம்ப பெரிய அற்புதம். ஏன்னா அதனால பட்ட வேதனை வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஆனா இப்ப நான் தான் ரெகுலரா பாத்திரம் விளக்குறேன். என் கையில எந்த ட்ரேசஸும் இல்லை, என் கையில அகைன் அந்த புண்ணு வரவும் இல்லை, இனிமே அது வரவும் செய்யாதுங்கிறத நான் 100% விசுவாசிக்கிறேன். ஏன்னா கர்த்தர் என் கூட இருக்கிறார். என் விசுவாசத்தினால நான் ரட்சிக்கப்பட்டு கொண்டேன். இதே போல நீங்க உங்களுக்குன்னு எடுத்திருக்க சில காரியங்கள்ல, நீ உங்களுக்குன்னு வச்சிருக்க சில காரியங்கள்ல, இல்ல சில காரியங்களுக்காக நீங்க ஜெபிக்காம கூட இருக்கலாம். இதுக்கெல்லாம் யார் ஜெபிப்பா அப்படி நீங்க யோசிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க ஜெபிங்க, ஜெபிங்க. உங்க விசுவாசத்தினால நீங்க சொல்லுங்க, இது நடக்கும்னு சொல்லுங்க. நீங்க விசுவாசமா இருந்தா மட்டும் காணாது, விசுவாசத்தை நீங்க அறிக்கையும் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயம் இருக்கு, இப்ப உங்களுக்கு வந்து ஒரு கார் வாங்கணும்னு நீங்க ஆசைப்படலாம். அப்ப நீங்க விசுவாசத்தினால நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே விசுவாசத்தினால நான் ஜெபிக்கிறேன்ப்பா, எனக்கு இது நீங்க தந்துட்டீங்க, அதுக்காக ஸ்தோத்திரம் அப்படி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏற்ற வேளை ஏற்ற சூழ்நிலையில கர்த்தர் நீங்க கேட்டதை உங்க கையில வந்து கொடுப்பாரு. இன்னொன்னு முக்கியமா பார்க்க வேண்டியது ஆவியின் கனிகள் பத்தி நம்மளுக்கு எல்லாமே தெரியும், நம்மளுக்கு தெரியும். ஆவியின் கனியில கூட இந்த விசுவாசம் இருக்குல்ல, அன்பு, சந்தோஷம், சமாதானம், விசுவாசமும் ஆவியின் கனியில இருக்கு. அப்போ ஒரு ஆவியின் கனியை வந்து நம்ம பெற்றுக்கொண்டவர்களாகவும் நம்ம வந்து இருக்கணும் கண்டிப்பா. அப்படி நம்ம ஆவியின் கனியை பெற்றுக்கொண்டு கர்த்தர் மேல விசுவாசமா இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஆண்டவர் எந்த தீங்குமே நம்மளை நெருங்காதான். விசுவாசமா இருந்தவங்கள பைபிள் நம்ம எத்தனையோ பேரை பாக்குறோம். கர்த்தருடைய மனசுல நம்மளும் இந்த பிள்ளை என் மேல எவ்வளவு விசுவாசமா இருக்கு, இத்தனை நாள் நடக்கலைனாலும் எவ்வளவு விசுவாசமா இருக்கு இந்த பிள்ளை நம்மள ஆண்டவர் நினைச்சு ஒரு டைம் வரும்போது கர்த்தரே அதை நம்மளுக்கு தருவாரு. நான் என் வாழ்க்கையில நிறைய ஃபேஸ் பண்ணது உண்டு. நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்ச நாள் லேக் ஆகி இல்லைன்னா ரொம்ப டிலே ஆகி போயிட்டே இருக்கும் போது சில நேரம் நம்மளும் ஹியூமன்ஸ் தானே, நம்மளும் இது உடம்புல தானே இருக்கோம். அப்போ வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். என்ன ஆண்டவரே இது நடக்கவே மாட்டேங்குதே, எத்தனை நாள் ஆண்டவரே இதுக்காக காத்திருக்கணும், எத்தனை நாள்பா, எத்தனை நாள்பா. ஒரு டைம் வரும்போது ஏசப்பா நீங்க தான் ஆண்டவரே எல்லாம், நீங்க எந்த நேரம் குறிச்சிருக்கீங்களோ அந்த நேரத்துல எனக்கு நீங்க தாங்கப்பா, உங்களை மட்டும்தான்ப்பா நான் நம்பி இருக்கிறேன்னு சொல்லி நம்ம ஒரு வார்த்தையை நம்ம அறிக்கை பண்றோம்ல, அந்த நேரம் அது கண்டிப்பா நடக்கும். எந்தெந்த விஷயம் வந்து உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, என் பாஸ் அவங்க சொல்லுவாங்க, எல்லாத்தையும் எழுதி வைங்க, உங்களோட ப்ரேயர் பாயிண்ட்ஸை எழுதி வைங்க, உங்களுக்கு என்னென்ன தேவையோ, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு வந்து ஒரு வேலை வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு வந்து ஒரு கார் வேணும், என் உடம்புல இந்த டிசீஸ் இருக்குது இது சரியாகணும், எனக்கு வந்து ஒரு நல்ல குடும்பம் வேணும், சந்தோஷம் வேணும், எது வேணும்னாலும் நீங்க எழுதி வைங்க. ஒரு நோட் போட்டு அதை நீங்க எழுதி வைங்க. எழுதி வச்சு அது மேல கை வச்சு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் நானும் உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அறிக்கை பண்ணுங்க. முதல்ல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு தாங்க. கேட்கிறவன் கண்டிப்பா பெற்றுக்கொள்கிறானா, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்றாங்க. கேட்டு பெற்றுக்கொள்ளாதவங்க நம்ம யாரையுமே பார்க்கல. பைபிள்ல ஆண்டவரிடம் கேட்டவங்க எல்லாமே பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ விசுவாசத்தோடு ஆண்டவருடைய அங்கியை தொடும்போது கூட அங்க ஒரு அற்புதம் நடந்துச்சாம். அப்போ அவளுக்கு இருந்த விசுவாசம் எவ்வளோ பெரியதுல. நம்ம வந்து அவரோட அங்கியில ஓரத்துல தொட்டா கூட நம்மளுக்கு சரியாயிரும், நம்ம மனசுல அவ்வளோ ஆழமா விசுவாசிச்சிருக்காங்க. அந்த விசுவாசத்தினால நம்ம அப்படியே ரொம்ப அப்படி பெருசா அப்படி ப்ரேயர் பண்ணி இப்படி உபவாசம் அப்படி இல்லை, ஆண்டவருடைய அங்கியை தொட்ட உடனேயே அந்த வந்து அந்த அற்புதம் நடந்தது. அதே போல நீங்க நம்ம விசுவாசத்துல நம்மளோட விசுவாசம் கடுகளவு விசுவாசம் இருந்தா கூட போதுமா, நம்மளுடைய விசுவாசத்தினால நம்ம எதையுமே சாதிக்க முடியும். நம்மளுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா, அது இப்ப நீங்க கேட்கிற காரியம், நீங்க ஜெபிக்கிற காரியம் உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கு அது அவசியமா இருக்குதுங்கிறது வந்து தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா அந்த விஷயத்த ஆண்டவர் வந்து உங்களுக்கு தருவாரு. அதனால உங்களுக்கு என்ன தேவையோ, நீங்க எதை விரும்புறீங்களோ அந்த விரும்புற காரியம் உங்களுக்கு அது பர்ஃபெக்டா இருந்ததுன்னா, உங்களுக்கு அது கரெக்டா இருந்ததுன்னா, உங்களுக்கு அது அவசியமா இருந்ததுன்னா கர்த்தர் கண்டிப்பா அந்த காரியத்தை தருவாரு. விசுவாசித்தால் நீதிமான் பிழைப்பான்னு சொல்லுது. நம்ம எல்லாருமே நீதிமான்கள் தானே. ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட நம்ம எல்லாருமே நீதிமான்கள் தான். நம்ம கண்டிப்பா பிழைத்திருப்போம், நம்ம கண்டிப்பா ரட்சிக்கப்பட்டிருப்போம். விசுவாசம் நம்மளை ரட்சிக்கும். கண்டிப்பா நம்ம அந்த ஆவியின் கனிக்குள்ளேயும் நம்ம இருப்போம். அந்த விசுவாசத்தை நீங்களும் நானும் பெற்று ஆண்டவர்ட்ட ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம சுதந்திரத்துக் கொள்வோம். இந்த நிமிஷம் இந்த நேரம் ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன்ப்பா, உங்க மேல இருக்கிற விசுவாசம் எனக்கு இன்னும் பெருகட்டும், நான் இன்னும் ஸ்ட்ராங்கா விசுவாசிக்கட்டும். நீங்க இந்த விசுவாசத்தோட அந்த ஃபேஸ்ல இருக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய இது வந்து வரலாம். என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, இப்படி நிறைய நீங்க வார்த்தைகளை கேட்கலாம். நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமா உங்களை தாக்கலாம். நிறைய வார்த்தைகள், அநேக முட்கள் உங்களுக்கு வரலாம். ஆனா அதை எதையுமே கண்டுக்காதீங்க. உங்க விசுவாசத்துல நீங்க ஜாக்கிரதையா இருங்க. உங்க விசுவாசத்து மேல நீங்க நம்பிக்கையா இருங்க. ஏன்னா நம்ம நம்புறது வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்ம அப்பாவா கொண்டிருக்கிறோம். அவரை எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்ல, யாருக்கும் கிடைக்காத அந்த பெரிய பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம்.
கர்த்தர் அவ்வளோ பெரிய தேவனை, தேவ தூதர்கள் வணங்குகிற தேவனை நமக்கு வந்து அப்பாவா, அப்பா பிதாவே நம்ம கூப்பிடுறதுக்கான அந்த ரைட்ஸை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதை நம்ம சுதந்திரிக்கிறோம். அப்ப நம்ம தைரியமா அப்பாட்ட கேட்கலாம். அப்பாட்ட கேட்க எந்த பிள்ளையும் பயப்படவே தேவையில்லை. தைரியமா நம்ம அப்பாட்ட கேட்டா அப்பாவுக்கு தெரியும் நம்ம பிள்ளைக்கு இது எப்ப கொடுக்கணும், நம்ம பிள்ளைக்கு இது எப்போ தேவைன்னு கர்த்தருக்கு தெரியும். அந்த நேரம் ஆண்டவர் உங்களுக்கு பர்ஃபெக்டா கொடுப்பாரு. சும்மா ஏதோ கேட்டாங்கிறதுக்காக இல்ல, என்னைக்குமே நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து கரெக்டான டைம்ல வர்றது பெஸ்ட் தான், தி பெஸ்டா தான் இருக்கும். அப்படி பெஸ்டான விஷயங்களை நீங்க சுதந்திரத்துக் கொள்வீங்க விசுவாசமா இருந்தீங்கன்னா. அதனால இந்த நிமிஷம் இந்த நேரம் ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன்னு 100% உங்க மனசுல இருந்து நீங்க சொல்லுங்க. ஒரு நாளும் நம்ம குறைந்து போக மாட்டோம், ஒரு நாளும் நம்ம வந்து கீழே போக மாட்டோம். ஆண்டவரை நம்புறவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதாகவும் இல்லை. கர்த்தர் வந்து நம்மளை உயர்த்தி வைப்பாரு, மேல வைப்பாரு, ரொம்ப ஆசீர்வாதமா வைப்பாரு. இந்த வசனங்களும் இந்த மெசேஜும் இந்த சாட்சியும் உங்களுக்கு ஆசீர்வாதமா பிரயோஜனமா இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நீங்களும் உங்க விசுவாசத்துல வளர இன்னும் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு கொள்ளுறேன். ப்ரேயர் பண்ணுவோமா? ஆண்டவரே அப்பா பிதாவே, இந்த நேரத்துல கூட ஏசப்பா உங்களோட இந்த குட்டி சாட்சிய ஏசப்பா எல்லார்ட்டையும் பகிர்ந்து கொள்ள உதவி செஞ்சீங்களே, கொடா கொடி ஸ்தோத்திரம்ப்பா. அப்பா உங்களை நாங்க முற்றிலும் முழுவதுமா விசுவாசிக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி பண்ணுங்கப்பா. எங்க விசுவாசத்துல வந்து ஒரு சின்ன டவுட் கூட வரக்கூடாது. என்னடா நம்ம இப்படி கேட்டிருக்கோமே, இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சின்ன அளவு கூட சந்தேகம் வரக்கூடாது ஏசப்பா. முழு மனதோடு, முழு சிந்தையோடு, முழு ஆவியோடு உண்மை நாங்க விசுவாசிக்க, உண்மையில அதிகமா வளர கர்த்தர் நீர் ஏசப்பா எங்க கூடயே இருங்க ஆண்டவரே. ஏசப்பா உங்க மேல நாங்க ஒரு நாளும் சந்தேகப்படக்கூடாது ஏசப்பா. நீர் எங்க வாழ்க்கையில பண்ற எல்லா காரியமும் நன்மைக்கு மட்டும்தான் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நீ தவறு பண்ணுகிற தேவன் அல்லவே அல்ல ஏசப்பா. ஏசப்பா எங்க வாழ்க்கையில எப்ப எது வேணும்னு ஆண்டவரே எங்களோட உங்களுக்கு அதிகமா தெரியும் கர்த்தாவே. ஆனா ஏசப்பா அதை நாங்க வாய் திறந்து எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே. கேட்கறதுக்கு நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நாங்க விசுவாசத்தோடு இருக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. எங்க விசுவாசத்தை நீரே ஆண்டவரே பெருக பண்ணுங்க கர்த்தாவே. எல்லா காரியங்களும் நாங்க சுதந்திரத்துக் கொள்ள உம்முடைய பிள்ளையாவே நாங்க எப்பொழுது வாழ ஏசப்பா. உங்க இருதயம் ஏசப்பா எங்களை கண்டு சந்தோஷப்படணும் ஆண்டவரே. ஏசப்பா லிட்டி அப்படி நீங்க என்னை பத்தி யோசிக்கும் போது ஏசப்பா உங்க முகத்துல ஒரு சிரிப்பு வரணும் கர்த்தாவே. அது போல உங்க இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளா எங்களை நீ மாற்றுங்க. அப்படி செய்ய போற கிருபைக்காக நன்றி திரும்ப செலுத்துறோம் இயேசு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க உங்க விசுவாசத்துல நீங்க எல்லாத்தையும் சுதந்திரித்துக் கொள்வீங்க. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபிம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.